IMDb தளத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான 10 சிறந்த இந்திய திரைப்படங்கள் எவை அப்படின்றத தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த 2024ல 10 சிறந்த இந்திய திரைப்படங்கள் அப்படின்ற தகவலை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் தான் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இந்த மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க, இந்த 2024 இந்தியாவின் 10 சிறந்த படங்கள் எந்த படங்கள் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலக அளவுல வெளியாகும் பல திரைப்படங்களை வந்து விமர்சன ரீதியாக விமர்சிக்கும் இணையதளம் தான் வந்து பாத்தீங்கன்னா IMDb. உலக அளவுல எந்த மொழியில படம் வந்தாலும் அந்த படத்துக்கு உண்டான உண்மையான விமர்சனத்தையும் உண்மையான கருத்தையும் வந்து இவங்க வெளிக்கொண்டு வருவாங்க. உண்மையான தரத்தையும் வந்து இவங்க கொடுப்பாங்க. உண்மையான மார்க்கும் வந்து கரெக்டா அந்த படத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்படிதான் வந்து IMDb இந்த தளம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இந்த தளம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2024ஆம் ஆண்டிற்கான நம்ம இந்தியாவில் எடுத்த திரைப்படங்களுக்கு வரிசைப்படுத்திருக்காங்க. டாப் 10 மூவி வந்து அவங்க வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. இந்த 10 மூவிகள் தான் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த படங்கள் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த 10 படங்கள் எந்தெந்த படங்கள் அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். எந்த மொழி படங்கள்லாம் இந்த 2024ஆம் ஆண்டுல இந்த தளத்துல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஸோ IMDb அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த 10 படங்கள்ல முதலாவது படம் கல்கி 2898 AD. இந்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்தை பிடிக்குது. இதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் இந்திய திரைப்படம் ஸ்டோரி 2. இந்த ஸ்டோரி 2 படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பிடிக்குது. மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய படம் மகாராஜா, தமிழ் எடுத்தப்பட்ட இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பிடிக்குது. நான்காவதா இருக்கக்கூடிய படம் சைத்தான். ஸோ சைத்தான் படம் தான் பாத்தீங்கன்னா இந்திய திரையுலகில் நான்காவது இடத்தை பிடிக்குது. நான்காவது இடத்தை தொடர்ந்து ஐந்தாவது இருக்கக்கூடிய படம் ஃபைட்டர். இந்த ஃபைட்டர் படம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்தை பிடிக்குது. ஆறாவது இடத்தை பிடிக்கக்கூடிய படம் கேரளாவில் எடுக்கக்கூடிய மஞ்சுமல் பாய்ஸ். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் தான் பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்தை பிடிக்குது. ஆறாவது இடத்தை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் புல் புலாயா 3. ஸோ இந்த புல் புலாயா 3 வந்து பாத்தீங்கன்னா IMDbல இடம் பிடிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல கில் படம் வந்து இடம் பிடிச்சிருக்கு. எட்டை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல சிங்கம் அகைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இடம் பெற்றிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா கடைசியா 10வது இடத்துல லபாத்தா லேடிஸ். இந்த லபாத்தா லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா லபாத்தா லேடிஸ், மகாராஜா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஸ்கருக்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரம் வாய்ந்த படங்களா பார்க்கப்படுது. IMDb தளத்துல இந்த டாப் 10 மூவிகள் தான் இந்தியாவின் சிறந்த திரைப்படங்களா 2024ல இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த தகவல் மூலியமா கண்டிப்பா 2024ல இருக்கக்கூடிய இந்திய திரைப்படம்ல எந்த படம்லாம் இந்த இடத்தை பிடிச்சிருக்காங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்த முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.